வீடியோ வீடியோ தான்.
அதிகாலை விழிக்க வேண்டும். கடவுள் என்ற கருணையை நாம் கருத வேண்டும். காந்தியை போல் காற்றாட உலவ வேண்டும். களை தீர குளிர் நீரில் மூழ்க வேண்டும். காந்தியை போல் அளவாக புசிக்க வேண்டும். கண்டதெல்லாம் தின்னாமை காக்க வேண்டும். காந்தியை போல் ஒழுங்காக திட்டம் போட்டு காரியங்கள் செய்முறையில் கடமை வேண்டும். சொன்ன சொல்லை காந்தியை போல் காக்க வேண்டும். சோம்பலதை காந்தியை போல் துரத்த வேண்டும். மன்னவனோ பின்னவனோ காந்தியை போல் மனிதரெல்லாம் சமமென்று மதிக்க வேண்டும்.
महाभारतम् अद्वैतामृतवर्षिणीं भगवतीम् अष्टादशाध्यायिनीम् अम्ब त्वामदे भवद्वेषिणीम् नमोऽस्तु देव्यास विशाले उल्लान्दाय यतपत्रने।
உன் கடமையை செயலாற்றுவது அவற்றின் பயன்களில் உனக்கு உரிமை இல்லை. ஆகவே நீ செயலின் பயன்களை கோருவதற்கு காரணமாகிவிடாதே. செயலற்றிருப்பதிலும் விருப்பம் கொள்ளாதே.
இன்று வாசிக்கப்பட வேண்டிய வேதாகம பகுதி ஒன்று கொரிந்தியர் பதிமூன்றாம் அதிகாரம். நான் மனுஷர் பாஷைகளையும் தூதர் பாஷைகளையும் பேசினாலும் அன்பு எனக்கு இராவிட்டால் சத்தமிடுகிற வெண்கலம் போலவும் ஓசையிடுகிற கைத்தாளம் போலவும் இருப்பேன். நான் தீர்க்க தரிசன வரத்தை உடையவனாய் இருந்து சகல ரகசியங்களையும் சகல அறிவையும் அறிந்தாலும் மலைகளை பெயர்க்கத்தக்கதாக சகல விசுவாசம் உள்ளவனாய் இருந்தாலும் அன்பு எனக்கு இராவிட்டால் நான் ஒன்றுமில்லை. எனக்கு உண்டான யாவற்றையும் நான் அன்னதானம் பண்ணினாலும் என் சரீரத்தை சுட்டெரிக்கப்படுவதற்கு கொடுத்தாலும் அன்பு எனக்கு இராவிட்டால் எனக்கு பிரயோஜனம் ஒன்றுமில்லை. அன்பு நீடிய சாந்தமும் தயவும் உள்ளது. அன்புக்கு பொறாமை இல்லை. அன்பு தன்னை புகழாது, இருமாப்பாய் இராது, அயோக்கியமானதை செய்யாது.
ஒழியாது. தீர்க்க தரிசனங்களானாலும் ஒழிந்து போம். அந்நிய பாஷைகளானாலும் ஒழிந்து போம். அறிவானாலும் ஒழிந்து போம். நம்முடைய அறிவு குறைவுள்ளது. நாம் தீர்க்க தரிசனம் சொல்லுதலும் குறைவுள்ளது.
நிறைவானது வரும்போது குறைவானது ஒழிந்து போம். நான் குழந்தையாய் இருந்தபோது குழந்தையைப் போல பேசினேன், குழந்தையைப் போல சிந்தித்தேன், குழந்தையைப் போல யோசித்தேன். நான் புருஷ.
பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அர் ரஹ்மானிர் ரஹீம். மாலிகி யௌமித்தீன். ஈயாக நஅ்புது வ ஈயாக நஸ்தயீன். இஹ்தின சிராத்தல் முஸ்தகீம். சிராத்தல் லஸீன அன்அம்த அலைஹிம் ஹைருல் மக்லூபி அலைஹிம் வலல்லாலீன். ஆமீன். பொருள்: அனைத்து புகழும் அல்லாஹ்வுக்கே. அவன் அகிலங்கள் அனைத்தையும் படைத்து பரிபக்குவப்படுத்துபவன், அளவற்ற அருளாளன், நிகரற்ற அன்புடையோன், நியாய தீர்ப்பு நாளின் அதிபதி. உன்னையே நாங்கள் வணங்குகின்றோம், உன்னிடமே உதவியும் தேடுகின்றோம். எங்களை நீ நேரான வழியில் நடத்துவாயாக. ரஹ்மான் ரஹீம். அல்லாஹும்மா இன்னா நசாலுகா ஈமானன் முஸ்தகீமன் வபுலன் தாயிமன் வலருன் நக ரகமத்தன் வல்யீமன் நாஃபியன் வகலன் காமிலன் வல்ஹபன் முனௌரன் வ தக்பீகன் இசாகன் வ தப்பத்தன் நசீகன் வஜரபன் ஜமீலன் வ அஸ்ரன் அலிமன் வலி வலிசானன் சாக்கீரன் வதபானன் சாபீரன் வரிஸ்கன் வாலி வாசியன் வலிஷான் நஸ்கூரன் வதபன் மக்பூரன் வமலன் மக்பூலன் வ உமரன் தவீலன் வதுபான் முஸ்தஜாபன் வ ஜன்னத்துல் ஃபிர்தௌசி நயிமன் ஃபிரது பிரதமிக்க யார் ரஹ்மான் ரஹீம். சல்லல்லாஹு.
என் இனிய காலை வணக்கம். தோன்றிற் புகழோடு தோன்றுக அஃதிலார் தோன்றலின் தோன்றாமை நன்று என்ற ஐயனின் திருவள்ளுவனின் வாக்கிற்கிணங்க இந்திய நாடு ஆங்கிலேயரிடம் அடிமைப்பட்டு கிடந்த போது தன்னுடைய சத்தியாகிரக போராட்டத்தின் மூலம் நமக்கு விடுதலை பெற்றுக் கொடுத்து தேசப்பிதாவாக நம்முடைய உள்ளங்களில் என்றும் நீங்காத புகழுடன் நிறைந்திருக்கும் காந்தியடிகளின் சத்தியாகிரக போராட்டங்களில் ஒன்றிரண்டை உங்களுடன் பகிர வந்துள்ளேன். விளையும் பயிர் முளையிலேயே தெரியும் என்பதற்கு ஏற்ப சிறு வயது முதலே காந்தியடிகள் எண்ணற்ற நற்பண்புகளை தன்னுள் வளர்த்து கொண்டுள்ளார். ஒரு சின்ன பென்சில் வந்து அவர் யூஸ் பண்ணிக்கிட்டு இருந்த பென்சில் காணா போயிடுச்சு. அந்த பென்சில் சின்னது தானே அப்படின்னு அசாத்தியா அதை விடாம அதை தேடி கண்டுபிடிச்சு அதோட இடத்துல கொண்டு போய் சேர்க்கிற வரைக்கும் வேற எதுலையுமே அவர் சிந்தனைய புகட்டல. அதே மாதிரி சிரவணனின் பித்ருபக்தி நாடகம் என்ற புத்தகத்தை படிச்சார். அந்த நாடகத்தை படிச்சதுல இருந்து அவருக்கு பித்ருக்களுக்கு நம்ம எவ்வளவு மரியாதை கொடுக்கணும், எவ்வளவு அன்பும் பண்புமோட அவங்களுக்கு நடந்துக்கணும் அப்படிங்கிற பண்பை வளர்த்துக்கிட்டார். அப்புறம் கெட்டில் என்ற வார்த்தையை வந்து கிளாஸ் டெஸ்ட்ல தப்பா எழுதிட்டார். ஆனாலும் அவரோட உபாத்தியாயர் வந்து பக்கத்துல இருந்து பக்கத்து பையனை பார்த்து எழுதுறதுக்காக இரண்டு மூன்று முறை சமீட்சை செய்தார். அந்த சமீட்சையையும் பொருட்படுத்தாமல் தவறான பதிலையே உபாத்தியாயர்கிட்ட கொடுத்து வகுப்பிலேயே தவறாக எழுதிய ஒரே மாணவனாக நேர்மைக்கு பரிசரிப்பாக வாழ்ந்து காட்டினார்.
வணக்கம். சித்ரா மிஸ் ரொம்ப ரொம்ப அழகா சொன்னாங்க. அந்த நிகழ்ச்சி எங்க யாருக்குமே தெரியும், எனக்கு தெரியாது. அது கேக்குறப்பயே நமக்கு இவ்வளவு செலுத்துது. அப்ப காந்தியோட கூட பத்து நாள் இருந்தா எவ்வளவு செலுத்திருக்கோம். அதுதான் சேவா சங்கத்துக்கும் இந்த அஸ்தி மண்டபத்துக்கும் உள்ள தொடர்பு. தஞ்சம்மாள் அவங்கதான் வந்து ஃபவுண்டர் செக்ரட்டரி, நம்ம எல்லாருக்கும் தெரியும். அவங்களோட அப்பா டி எஸ் எஸ் ராஜன் காந்தியோட வாழ்ந்திருக்காரு. எப்ப திருச்சி வந்தாலும் அவங்க வீட்டுல வந்து பத்து நாள் இருப்பாங்களாம். அப்ப எவ்வளவு ஒரு தாக்கம் இருந்திருக்கும். அவரோடையே நிறைய இந்த விடுதலை போராட்டத்துக்கெல்லாம் பிளானிங்ல இருந்து பல முறை சிறை சென்றவர் அவர். Okay, T S S Rajan அவர் வந்து ராஜாஜி அரசவையில சுகாதாரத்துறை அமைச்சரா இருந்திருக்காரு. அவ்வளோ இம்பார்ட்டண்டா. காந்தி மறைவுக்கு அப்புறம் அவரோட நினைவா அஸ்தியை கொண்டு வந்து இங்க வச்சு சில மாதங்களிலேயே தன் மகள், மூத்த மகள் தஞ்சம்மாவள தஞ்சம்மா அவங்களோட முன்னிணைப்பா இந்த சேவா சங்கம் ஆரம்பிக்கப்பட்டிருக்கு. அப்பதான் இந்த ஹாஸ்பிட்டல் கூட ஆரம்பிச்சிருக்காங்க. அது வந்து ரொம்ப ரொம்ப நல்ல விஷயம். இதுல நம்ம எல்லாம் இணைஞ்சு ஒரு சின்ன பகுதி செய்ய முடியறது வந்து கடவுள் நமக்கு கொடுத்திருக்க மிக நல்ல வாய்ப்பா இருக்கும். காந்தி அப்படின்னா நம்ம எல்லாருக்குமே எல்லாமே தெரியும். Peaceful protest, non violence. இன்னைக்கு டே நம்ம இந்தியால பொது விடுமுறை மூணு தான் முக்கியமா. Republic Day, Independence Day, Gandhi Jayanti. International Day of non வயலன்ஸ்னு two thousand செவன்ல இருந்து அக்ராஸ் குளோப் கொண்டாடுறாங்க. நான் வயலன்ஸ் அப்படின்னா வெறும் ஆக்ஷன்ல இல்ல, வார்த்தைகள்ல. வார்த்தைகள்ல கூட நம்ம வயலன்ஸ் யூஸ் பண்ணக்கூடாது. அப்படின்னா கண்டிப்பா நம்ம நினைச்ச மாற்றத்தை கூட இருக்கவங்கள்ட்ட கொண்டு வர முடியும். அந்த நம்பிக்கையை திருப்பி நம்ம உறுதி எடுத்துக்கிறதுக்கு தான் இது. ஏன்னா நம்மளே சோர்வடைஞ்சிரும், இவங்களெல்லாம் திருத்தவே முடியாது. நம்ம கையில இருக்கிறதெல்லாம் எதிர்கால சிட்டிசன்ஸ் ஆஃப் our country. இவங்களெல்லாம் அதட்டாம உருட்டாம மாத்த முடியாதுன்னு நினைக்க கூடாது. Non violence is the path. அவர் அப்படி பண்ணி பீஸ்ஃபுல் ப்ரொடெஸ்டும் சிவில் டிசோபீடியன்ஸும் பொறுமையா பண்ணி அசைக்க முடியாத பிரிட்டிஷ் சாம்ராஜ்யத்தை அசைச்சிருக்காரு. ஒருத்தரா எல்லாரையும் ஒருங்கிணைந்து இந்த நாள் நமக்கு இன்னும் நம்பிக்கையை தருது. நல்லா எங்க நான் வயலன்ஸ்னா வீட்டுல ஆரம்பிப்போம், நம்மளை காயப்படுத்துறவங்கள ஆரம்பிப்போம், சுத்தி இருக்கவங்கள ஆரம்பிப்போம். எல்லா இடத்துலயும் நம்மளை பார்த்து நாலு பேர் ஃபாலோ பண்ணாங்கன்னா நமக்கு நல்ல வெற்றி. ரொம்ப சந்தோஷம் எல்லாரும் குழுமி இருக்கிறது. இங்க சுத்தி இருக்கிறவங்க இது பல இடத்துக்கு போகும். நம்மளும் இந்த தாக்கத்தோட இருப்போம். நம்ம சேவா சங்கத்துல படிச்சு முக்கியமா தங்கி படிச்சு போற பிள்ளைங்களுக்கு நான் வயலன்ஸ் ஒரு ஜெயிக்கக்கூடிய வழி வாழ்க்கையில அப்படின்ற நம்பிக்கையை கொடுத்து அனுப்புவோம். மிகவும் நன்றி.
Thank you.
இப்போ ஹிஸ்டரியை பத்தி இவங்க டீட்டெயிலாக சொல்லிட்டாங்க. ஸோ பெண்களால் பெண்களுக்கு துவக்கப்பட்ட சங்கம் தான் நம் சேவா சங்கம். அதில் நாம் ஒரு அங்கம். உப்பு சத்தியாகிரகம் இங்கேருந்து தொடங்கப்பட்டது. அவர் டி எஸ் எஸ் ராஜன் அவர்கள் தான் தொடக்கி வைத்தார்கள். நாம் அவரிடமிருந்து காந்திய கொள்கையிலிருந்து புலால் உண்ணாமை, பொய் பேசாமை, பகைவனுக்கும் அன்பு காட்டுதல், அகிம்சா வழி, இதை நாம் பின்பற்ற வேண்டும். நிறைய அவங்க சித்ரா மிஸ் ரொம்பவே நல்லா சொன்னாங்க. தெரியாத விஷயம், ரொம்ப அறியாத விஷயம், நிறைய விஷயங்கள் அவர் வாழ்க்கையில இருந்திருக்கு. அவர் எத்தனையோ மாற்றங்களை கொண்டு வந்துள்ளார். நாமும் அவர் வழி நடப்போம். நான் ஒரு பாட்டு சொல்றேன், பாரதியாருடைய பாட்டு, அது எல்லாரும் திரும்பி சொல்லுங்க. வாழ்க நீ எம்மான் இந்த வையத்து நாட்டிலெல்லாம் தாழ்வுற்று பாழ்பட்டு நின்றதாமோர் இந்த பாரத தேசம் தன்னை வாழ்விக்க வந்த காந்தி மகாத்மா நீ வாழ்க வாழ்க.